ம்.
இப்போ ட்ரம்ப் சொல்கிறது என்னென்னா, கள்ள மார்க்கெட்டில் விற்காத, உன் மக்களுக்கு வேணும்னு நீ வாங்கிட்டேன்னா கூட நான் விட்டுருவேன்.
ம்.
நீ அதானி அம்பானி நல்லா இருக்கிற கள்ள மார்க்கெட்டில் விற்று காசு சம்பாதிக்கிறதுக்கு நான் தானே கிடச்சேன். இன்டர்நேஷ்னல் லெவலில் நமக்கு வர நெருக்கடிக்கு பூராமே காரணம் குஜராத்திகளை வளர்த்து எடுக்கணும்னு இவங்க முன்னெடுத்து போகிறதும், அதன் மூலமாக அடிக்கப்படிய ஆப்பு இந்தியாவுக்கு அடிக்கப்படுற ஆப்பாக இங்கே திருப்பி விடுறதும், பிளாக்கில் விற்கிறது ஜி அரசு அங்கே கம்மியான ரேட்டுக்கு வாங்கி சார் அம்பானிக்கு விற்றுருது.
ம். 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 ம்.
அம்பானி இப்போ ப்ரைவேட் மார்க்கெட்டில் நூறுரூவாய்க்கு விற்கிறாப்புல.
ம்.
இப்போ என்னென்னா அவங்க பார்ப்பாங்க, அம்பானி வாங்குறவனை மிரட்டினா. இவர்கள் செய்யக்கூடிய எந்த விஷயமே இந்திய மக்களுக்கு நன்மைக்காக கிடையாது.
ம்.
குஜராத்திகளோட நன்மைக்கும், குஜராத்தி தொழிலதிபர்களோட நன்மைக்கும், அதுக்கு அடுத்து பாரதிய ஜனதா கட்சிக்காரன் நன்மைக்கும், அதுக்கு அடுத்து தான் ஆர்எஸ்எஸ்காரனோட நன்மைக்கும். ஸோ இப்போ இந்த ஆட்சியை வந்து ஜெய்சங்கரை மட்டும் எடுத்துட்டோம்னு வைங்க, modi முக்காவாசி அறுபது பர்சன்ட் காலி, அமித்ஷா எடுத்துட்டீங்கன்னா எண்பது பர்சன்ட் காலி, நிர்மலா சீதாராமன் எடுத்துட்டீங்கன்னா தொண்ணூறு பர்சன்ட் காலி.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
டிகிரி முடித்து வேலை தேடுபவரா? உங்கள் ஊரின் செய்தி சேனல் உரிமையாளராகி சமூக வலைதளங்களில் மாதம் ஒரு லட்சம் வரை சம்பாதிக்க தங்கமான தொழில் வாய்ப்பு. ரூபாய் மூன்று லட்சம் மதிப்பிலான தொழில்நுட்ப உபகரணங்களுக்கு மட்டும் முதலீடு செய்து தமிழின் முதல் செய்தி சந்தையான King twenty four into seven multiform டிவியில் சேனல் பார்ட்னராக இணைந்திடுங்கள்.
நேயர்களுக்கு வணக்கம். நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக ஃபர்ஸ்ட் லைன் ஆசிரியர் மூத்த பத்திரிகையாளர் உமாபதி கிருஷ்ணன் இணைந்திருக்கிறார். பேசலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். வணக்கம், நல்லா இருக்கீங்களாம்மா?
நல்லா இருக்கோம் சார். ட்ரம்ப் அவர்களுடைய எச்சரிக்கை, பல மடங்கு இந்தியாவிற்கு வரியை உயர்த்துவேன், ரஷ்யாவிடமிருந்து தொடர்ந்து எண்ணெயை வாங்கி கொண்டே இருந்தா பல மடங்கு வரியை உயர்த்துவேன் அப்படின்னு, அதுவும் இந்தியாவுக்கு மட்டும் சொல்லியிருக்காரு.
ம்
மிக பெரும் எச்சரிக்கையை கொடுத்திருக்காரு. அதை தாண்டி இன்னொரு விஷயத்த டமால்னு போட்டு உடைச்சிருக்காரு.
ம்
ரஷ்யாவிடமிருந்து எண்ணெயை வாங்கி திறந்தவெளி சந்தையில இந்தியா வித்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ட்ரம்ப் சொன்னால் தான் நீங்கள் அதை கேள்வியாக கேட்பீங்க, நம்ம சொன்னால் அதை இப்போ இது பண்ண நம்ம அதுதான் என்னென்னா, அதாவது ட்ரம்ப்புக்கு வந்து இந்தியா வந்து என்ன வாங்குறது பிரச்சனை கிடையாது.
நீங்க ஒரு வருஷமா சொல்லிட்டு இருக்கீங்க நம்ம பேட்டிகள்ல. ம்.
அது கூட சொல்லலாம், மக்கள் என் மக்கள் யா நாசமாக போயிடுவான், என் மக்கள் நல்லா இருக்கணுன்றக்காகவும் எங்கள் ஊரில் பெட்ரோல் கம்மியாக கொடுக்கணும், டீசல் கம்மியாக கொடுக்கணும், நான் வாங்குறேன், உனக்கு நான் நீ யார் கேட்குறதுக்குன்னு கேட்கலாம்.
ம். ம். ம்.
ஆனால் இந்த இப்போ டுபாக்கூர் கும்பல் இருக்குல்ல, இந்த கும்பல் வந்து வாங்கி குஜராத்காரனுக்குள்ள நல்லது செய்யறதுக்கு வாங்குது அப்படின்றத நம்ம சொல்லிட்டு இருக்கோம். இந்த அரசாங்கமே குஜராத்துக்காக தான் நடந்துகிட்டு இருக்கு. குஜராத்திகளுக்காக, குஜராத் தொழிலதிபர்களுக்காகவும் அவர்களை வளர்த்தெடுப்பதற்கும் மித்தவனெல்லாம் ஒழிச்சு கட்டுறதுக்காக தான் பண்ணுறாங்க. இவங்களால எந்த மனு மக்களுக்கு வந்து ராணி பிடுங்குற பிரயோஜனம் கூட கிடையாது இந்திய மக்களுக்கு அப்படின்னு நம்ம சொல்லிட்டு தான் இருக்கோம்.
ம்.
இந்த அரசு குஜராத் அரசு, இவங்க என்னென்ன இன்டர்நேஷ்னல் திருட்டு வேலை பண்ணுறது பூராமே இன்டர்நேஷ்னல் லெவலில் நமக்கு வர நெருக்கடிக்கு பூராமே காரணம் குஜராத்திகளை வளர்த்தெடுக்கணும்னு இவங்க முன்னெடுத்து போகிறதும், அதன் மூலமாக அடிக்கப்படிய ஆப்பு இந்தியாவுக்கு அடிக்கப்படுற ஆப்பாக இங்கே திருப்பி விடுறதும், இதுதான் modi ஆட்சிக்கு வந்ததுலேருந்து முதல் மூணு வருஷத்துக்கு அப்புறம் நடந்துக்கிட்டு இருக்கிறது அதுதான்.
ம். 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 ம்.
இதுக்கு ஜெய்சங்கர் வந்து இந்தியாவை பவர்ஃபுல்லாக ஆக்குறேன்னு சொல்லி குஜராத்திகளை வலு சேர்த்துக்கிட்டு இருக்கிற அவரே ஏமாத்திட்டு இருக்காங்க பாவம். ஸோ இப்போ இந்த ஆட்சியை வந்து ஜெய்சங்கரை மட்டும் எடுத்துட்டோன்னு வைங்க, ஜெய்சங்கர் எடுத்துட்டா modi முக்கால்வாசி எழுபது அறுபது பர்சன்ட் காலி. அமித்ஷா எடுத்துட்டீங்கன்னா எண்பது பர்சன்ட் காலி. நிர்மலா சீதாராமன் எடுத்துட்டிங்கன்னா தொண்ணூறு பர்சன்ட் காலி. அப்போ ஜி வந்து ஒரு நடைப்பணமாக தான் இருப்பார் அப்படின்றது தான். ஃப்ளைட்டில் கூட போக முடியாது, எந்த பக்கம் போகிறதுன்னு தெரியாது. ஸோ எந்த நாட்டுக்கு போகிறதுன்னு தெரியாது. திடீர்னு வேறு நாட்டுக்கு போகிறோன்னு சொல்லி தமிழ்நாட்டுக்கு பெங்களூருக்கு கூட வந்து, அந்த பெங்களூர்னு ஒரு நாடு இருக்காமே அங்கே போங்கன்னு கூட வந்துடுவார்.
ம். <laughs>
ஏன்னா ஜிக்கு அந்தளவுக்கு தான் தெரியும். ஸோ இப்போ வந்து ட்ரம்ப் போட்டு உடச்சிருக்காப்புல. இதைத்தான் வந்து காலங்காலமாக இந்தியாவில் பலரும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க, சமூக ஆர்வலர்கள் எல்லாம் சொல்லிகிட்டு இருக்காங்க, குஜராத்திகளை வாழ வைக்கிறதுக்காக தான் ஆட்டையை போடுறாங்க, நம்ம மக்களை நசுக்கி சாவடி அடிக்கிறாங்க அப்படின்றத சொல்லிட்டு இருந்தோம்.
ம்.
இவர்கள் செய்யக்கூடிய எந்த விஷயமே இந்திய மக்களுக்கு நன்மைக்காக கிடையாது.
ம்.
குஜராத்திகளோட நன்மைக்கும், குஜராத்தி தொழிலதிபர்களோட நன்மைக்கும், அதுக்கு அடுத்து பாரதிய ஜனதா கட்சிக்காரன் நன்மைக்கும், அதுக்கு அடுத்து தான் ஆர்எஸ்எஸ்காரனோட நன்மைக்கும். ரைட்டா? ஸோ இப்படி இருக்கிறதுனால தான் இந்த மோதலே வந்துக்கிட்டு இருக்கு. மூணு பர்சன்ட் கும்பலுக்கும் குஜராத்திகளுக்குமான மோதல் வந்ததுக்கு காரணமே வந்து என்னென்னா, நம்மளை மீறி ஒரு வீட்டில் வந்து மூத்த பையன் இருப்பான், ரெண்டாவது பையன், கடைசி பையனை தான் செல்லமாக வச்சுருப்பாங்க.
ம். ம். ம்.
கடைசி பையனா பொண்ணை தான் செல்லமாக வச்சுருக்கும் போது மூத்த பையன் கடுப்பாவான்ல. அது பல வீட்டில் நடக்குது.
கண்டிப்பா.
கடைக்குட்டி செல்லக்குட்டின்னு சொல்லி இதெல்லாம் பண்ணி விட்டு மூத்த பையன் வந்து எதிரியாக மாறிடுவான்.
ம். ம்.
கடைசியில் அவங்க அம்மா தலையில் கள்ளத்தூக்கி போட்டுரு அளவுக்கு கொண்டு போய் விட்டுருவாங்க. ஸோ அந்த மாதிரி தான் இவங்க பண்ணுறாங்க அப்படின்ட்டு தான் மூணு பர்சன்ட் கும்பலில் மோது. நம்ம தான் மூத்த பிள்ளை, எல்லாத்தையும் இவங்களை கொண்டு வந்து உட்கார வச்சதே நம்ம தான். ஆனால் நம்ம நலனுக்கு பாடுபடாமல் கடைசி பிள்ளையான குஜராத்திகளை காப்பாது, இடையில ரெண்டாவது பிள்ளையான இந்தியான்னு இருக்குது.
ஆமா. இந்தியாவுக்கே பிரச்சனைகள் பல ரூபத்துல வந்துட்டு.
மூ முதல்ல மூணு பர்சன்ட் கும்பல், ரெண்டாவது பிஜேபி ஆர்எஸ்எஸ், மூணாவது தான் வந்து இந்தியா அப்படின்னு இருக்கும்போது குஜராத்தின்னு இருக்கும்போது குஜராத்திகளை முதல்ல கொண்டு வந்துட்டு மூணு பர்சன்ட் கும்பலை பின்னாடி தள்ளினா அவங்க கடுப்பாயிடுச்சு.
ம்.
ஸோ அதுதான் இப்போதைக்கு போயிட்டு
ம். ஏற்கனவே ஆகஸ்ட் ஒன்னாம் தேதியிலிருந்து இருபத்தஞ்சு பர்சன்ட் வரி விதிச்சிருக்காரு.
ஏழாம் தேதி.
ஆமா. ஆஹ் மீண்டும் மீண்டும் வந்து வரி நான் வந்து இன்னும் பல மடங்கு உயர்த்துவேன் அப்படின்னு எச்சரிக்கை கொடுத்திருக்காரு. இன்னைக்கு நூறு சதவீத வரி விதிப்பு கூட நான் போவேன் அப்படின்னு சொல்லி எச்சரிக்கிறாரு. அது இந்தியாவிற்கு எந்த அளவுக்கு பொருளாதார ரீதியாக எந்த அளவுக்கு ஆபத்தா இருக்கும்?
ஆபத்தெல்லாம் கிடையாது.
ம்.
ரேட்டு ஏற்றுனா இப்போ என்ன, இப்போ அறுபது ரூபாய்க்கு பெட்ரோல் போட்டுருந்தீங்க, அப்போ வண்டி வச்சுருந்தீங்களே நீங்கள், அறுபது ரூபாய்க்கு பெட்ரோல், இப்போ நூறுரூவாய்க்கு வண்டி ஏற்று அது இப்போ சுமைனாலும் நீங்கள் என்ன வண்டி ஓட்டாமல் இருக்கீங்களா?
ம். ம். மக்கள் மீதான சுமை தானே அது. நூறு ரூபாய்க்கு போட்டுட்டு நூத்தி ஒரு ரூபாய்க்கு நூத்தி ஒரு ரூபாய்க்கு பெட்ரோல் போட்டுட்டு ம்.
வண்டி ஓட்டிட்டு தானேம்மா இருக்கீங்க, ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு தானே இருக்கீங்க, டேக்ஸ் போட்டதுனால சாப்பிட்டுட்டு தான் இருக்கீங்க, இந்த காஸ்டியூம் எடுத்துகிட்டு தான் இருக்கீங்க.
வண்டி ஓட்டி தான் சார், வேற வழி இல்லையே சார். ஆமா ஆமா ஆமா.
இப்போ ஒரு ஒவ்வொரு ஷோக்கு ஒரு காஸ்டியூம் போடுறீங்க, ரேட் ஏறிடுச்சுன்னா விட்டுருக்கீங்களா நீங்கள்?
ம். <laughs>
அப்படி கிடையாது இல்லை. ஸோ அது மக்களுக்கு பழகிரும். அந்த படத்தில் ஒரு வரதான் செய்யும்.
மக்கள் மீதான அழுத்தமும் சுமையும் தானே சார். மக்கள் இந்தியா எப்படி வளர்ச்சி அடையும்? நம்ம சம்பாரிச்சு சம்பாரிச்சு.
அப்போ வெளிநா எங்கேயா போயிருங்க, வெளிநாட்டுக்கு இங்கேயா இருக்கீங்க, இல்லைன்னா modi ஆட்சியை மாற்றுங்க, ரெண்டில் ஏதாவது ஒன்று பண்ணணும்னு நீங்கள் எதுவுமே பண்ண மாட்டீங்களே இந்திய மக்கள்.
ம். இன்னொரு விஷயத்தையும் அவர் சொல்லியிருக்காரு சார், வாங்கி வாங்கி வித்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா இப்ப வரைக்கும் பதிலே வரலையே.
ஆமாம், அதாவது எப்படின்னா இவர்கள் செய்கிறது, இப்போ modi செய்கிறது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோயிலெல்லாம் பொங்கல் கொடுப்பாங்க, சுண்டல் பொங்கல்லாம்.
ஆமா ஆமா.
அது என்ன பண்ணுவான்னா, இப்போ அந்த ஓசியில் கொடுக்குறவங்க ஒரு பக்கம் பார்த்தா அதை வாங்கி சாப்பிடக்கூடாதுன்னு ஒரு ஐதீகத்தில் சொல்லுவாங்க.
ம்.
ஏன்னா அவன் கிரகம் கழிகிறதுக்கு உங்களுக்கு ஓசியில் கொடுக்குறான், இவங்க போய் சாப்பிட்டோம் என் கிரகம் என்னைக்கோட கழிஞ்சா சரின்னு சொல்லி அதை போய் வாங்கி திங்கிறதே தப்பு.
ம். ம். ம்.
அதில் வந்து போய் வரிசையில் நின்று வாங்குற போது இந்தாங்க கொடுப்பாங்க, இன்னொரு தொன்னையில் கேட்டாலும் கொடுப்பாங்க.
ம்.
இந்த கும்பல் என்ன பண்ணுதுன்னா பத்து தொன்னையில் வாங்கி போய் ரோட்டில் வச்சு விற்கிது அது. அப்போ எப்படி இருக்கும்? தானம் பண்ண வந்தவன் எப்படி பார்ப்பான்? டேய் ஏண்டா ஏதோ டீசெண்டாக இருக்கேன்னு சொல்லி உனக்கு வந்து ரெண்டு தொன்னைக்கு பதிலாக நாலு தொன்னை எதுக்கு வீட்டுக்கு கொண்டு போகிறான் போலான்னு கொடுத்தா முக்கில் போட்டு வியாபாரம் பார்த்துக்கிட்டு இருக்கான் தொன்னை பத்து ரூபான்னு சொல்லி.
இல்ல.
புரியுதா உங்களுக்கு? அந்த மாதிரி தான் பாரு.
இப்போ ரஷ்யாவில இருந்து வாங்கி இங்க வந்து விக்கிறாங்க அப்படின்னா விலை வந்து உயர்வுக்கு காரணம் மெயினான அந்த ரீசன். இப்போ வந்து மக்களுக்கு அங்க என்ன விலைக்கு வாங்குறாங்களோ அதன் அடிப்படையிலான விலைக்கு கொடுத்திருந்தா நமக்கு மீதான இந்திய மக்களுக்கான அந்த சுமை வந்து குறைஞ்சிருக்கும் இல்லையா? அத்தியாவசிய தேவை
உங்கள் சுமையை குறைக்கிறதுக்கு ஆட்சி ஆட்சியில் இருக்காரு.
அது அதுக்கு தானே சார் தேர்ந்தெடுத்திருக்கோம் நம்ம.
எப்படி யார் நீங்கள் தேர்ந்தெடுத்தீங்களா? நீங்கள் உங்களுக்கு பேசுறதுக்கு என்ன அருகதை இருக்குது?
தேர்ந்தெடுத்திருக்காங்க, பிரதமரா தேர்ந்தெடுத்திருக்காங்கல்ல, நம்முடைய பிரதமர் தானே, நமக்கு நல்லது செய்ய தானே இது பண்ணணும்.
தமிழ்நாட்டில் ஓட்டு போட்டீங்களா? இல்லைம்மா, இது நான் கேட்கலம்மா, அவங்க கேட்பாங்க.
ம்.
நீ ஓட்டு போட்டியாம்மா?
ம். ம்.
ஏம்மா உங்கள் ஊரில் ஒருத்தரும் ஓட்டு போடல, சேர்ந்து அப்படி இல்லைல்ல, ஓட்டு போடலைன்னா இதெல்லாம் நீங்கள் அனுபவிச்சு தான் ஆகணுன்றேன்.
ஓட்டு போடாதவங்களுக்கும் சேர்ந்து தானே பிரதமர் அவரு. ம். ம்.
அப்போ அவன் கேட்பான், ஒருத்தர் நான் ஓட்டு போட்டேனே என்ன, நீ ஓட்டு போட்டதுக்காக நீ அனுபவிச்சாகணும்னு.
ஆஹ் அப்ப குஜராத் அங்கிட்டு
புரியுதா உனக்கு? அப்படின்ற மாதிரி ரெண்டு இடத்துலையும் மாற்றி மாற்றி சொல்லுவாங்க.
ம். ம்.
அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, பாரு அதான் நீ நல்லா இருக்காரு, அம்பானி நல்லா இருக்காரு, நீங்களாம் பிச்சை எடுத்துக்கிட்டு இருந்தீங்க, குஜராத்தில் ரோடெல்லாம் போட்டிருக்கோம், இதெல்லாம் வச்சுருக்கோம், கடையெல்லாம் திறந்துருக்கோம், இதுக்கு மேலே உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்றது தான் அவர்.
ஆஹ் ம். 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 சீனா வந்து பதில் கொடுத்துருச்சு. ட்ரம்ப்புடைய இந்த மிரட்டலுக்கு, இந்த வரி இதுக்கெல்லாம் வந்து நாங்க வந்து பின்வாங்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி சீனாவும் ரஷ்யாவிடம் வந்து என்னை வாங்கிட்டு தான் இருக்கு அப்படின்னு சொல்லி சீனா பதிலடி கொடுத்துருக்கு. இப்போ வரைக்கும் இந்தியா மௌனமா தான் இருக்கு.
அதான் சீனா வந்து இதே மாதிரி இப்போ சீன கோயில்கள், புத்த கோயில்கள் அந்த மாதிரி ஓசியில் எதுவும் தரமாட்டான், அது விற்கவும் மாட்டான்.
ம்.
இந்த நம்ம கோயில் நம்ம கோயிலில் தான் ஓசியில் தருவாங்க, அதை கொண்டு விற்றுட்டு இருக்காங்க. இவங்க அந்த மாதிரியான ஆள், புரியுதா?
ம்.
ஸோ அந்த மாதிரி நாங்கள் கொண்டு போய் கொடுத்துக்குறோம், நீங்கள் எது கஷ்டப்பட்டு எல்லாருக்கும் தான தர்மம் பண்ணுறீங்க, அந்த அண்டாவில் இருக்க புளியோதரை எனக்கு கொடுத்துருங்க, நான் கொண்டு போய் கொடுத்துறேன், இவங்க பத்து ரூபாய்க்கு விற்றுருவாங்க.
ம்.
ஸோ இந்த கும்பலுக்கும் சீனா சீனா கும்பலுக்கும் வித்தியாசம் இருக்குது.
ம். ட்ரம்ப் அவர்கள் இன்னொரு விஷயமும் பேசியிருக்காரு. என்னன்னா, இந்தியா இப்போது ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்குவதை நிறுத்த போகிறது என எனக்கு தகவல் வந்திருக்கு, இதை நான் கேள்விப்பட்டேன், ஆனா உறுதியா அதை சொல்ல முடியாது, இது ஒரு நல்ல நடவடிக்கை, பொறுத்திருந்து பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லி இதுதான் நல்லது அப்படின்னு மிரட்டி இருக்காரு.
இல்லை, அது என்ன பண்ணியிருப்பாங்கன்னா அம்பானியை கூப்பிட்டு மிரட்டியிருப்பாங்க.
இந்தியா
விற்கிறவன் வாங்கி பிளாக்கில் விற்கிறது ஜி அரசு, அங்கே கம்மியான ரேட்டுக்கு வாங்கி அதானிக்கு விற்று, சார் அம்பானிக்கு விற்றுருது.
ம் ம்
அம்பானி இப்போ ப்ரைவேட் மார்க்கெட்டில் நூறுரூவாய்க்கு விற்கிறாப்புல.
ம்
இப்போ என்னென்னா அவங்க பார்ப்பாங்க, அம்பானி வாங்குறவனை மிரட்டினா பயப்படுவான்ல, எனக்கு வேண்டாங்க எதுக்கு அங்கேருந்து எனக்கு மிரட்டல் வருதுன்னு, அந்த மாதிரி ஏதாவது மிரட்டல் கொடுத்துருப்பாங்க.
ம் ம் ம்
சரி இருங்க நான் பார்த்துக்கிறேன், கொஞ்ச நாள் கழிச்சு நான் மாற்றிக்கலான்னு சொல்லியிருக்கலாம்.
ம் ம் ரஷ்யாவிடமும் பதிலடி வந்திருக்கு.
ஸோ அதனால ட்ரம்ப் அப்படி சொல்லியிருக்காரு.
இதனால இந்த உறவெல்லாம் வந்து விட்டு போயிடாது, அமெரிக்காவினுடைய ட்ரம்ப் அவர்களுடைய இந்த மிரட்டலுக்கெல்லாம் வந்து யாரும் வந்து விலக மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. இப்ப இந்தியா வந்து ரஷ்யாவிடம் எண்ணெய் வாங்குவது நல்லதா இல்ல தீமையா? அதை விட வேறு வாய்ப்புகள் இந்தியாவிற்கு இருக்கிறதா?
அதாவது சில பேர் சொல்லுவாங்க ரொம்ப நல்லவர்னு, யாருக்குன்னா அவர் குடும்பத்துக்கு அவர் நல்லவர்னு வாங்க, புரியுதா உங்களுக்கு? ரொம்ப நல்ல மனுஷையா அப்படின்னு எப்படி சொல்கிறீங்க அப்படின்னா, அவர் குடும்பத்தில் நல்லா பிள்ளைகள்லாம் நல்லா படிக்க வச்சு நல்லா கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்காங்க.
ம்.
ஆனால் அந்த இத்து போனவனால பக்கத்து வீட்டுக்காரனுக்கு கூட பிரயோஜனம் இருக்காது.
ம்.
ஸோ அந்த மாதிரி தான் இப்போ நீங்கள் கேட்குறது, ட்ரம்ப் நல்லவர் இவர் நல்லவரான்னு கேட்குறீங்க.
ம். ம்.
யார்? நம்ம ஜி, அவர் நல்லவர் தான்,
ம்.
நல்லவர் இல்லைன்னு யார் சொன்னா?
இல்ல, நான் இந்தியாவுக்கு வேற என்ன வாய்ப்பு இருக்குன்னு கேக்குறேன். இப்ப ரஷ்யாவிடம் இருந்து எண்ணெய் வாங்கல அப்படின்னா வேற என்ன வாய்ப்புகள் இருக்கு இந்தியாவிற்கு?
இந்தியாவுக்கெல்லாம் ஏகப்பட்ட வாய்ப்பு இருக்குமா? நீங்கள் குஜராத்திகளுக்கு வாய்ப்பு இருக்கான்னு கேட்குறீங்களா, இந்தியாவுக்கு வாய்ப்பு இருக்குன்னு கேட்குறீங்களா, மோடிக்கு வாய்ப்பு இருக்குன்னு கேட்குறீங்களா?
இந்தியாவிற்கு கேக்குறேன் சார். இ- இந்தியாவுக்கு தான் நான் கேக்குறேன்.
இந்தியாவுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைம்மா.
ம்.
ஏற்கனவே கொடுக்க கொள்ளையடிச்சிட்டு தான் இருக்காங்க.
ம்.
கச்சா எண்ணெய் கம்மியான ரேட்டுக்கு வாங்கி நூறுரூவாய்க்கு விற்றுட்டு இருக்காங்க.
ம்.
அப்புறம் என்ன இந்தியாவுக்கு இதுக்கு மேலே என்ன வாய்ப்பு வேணும்?
ம்.
நீ ப்ரைவேட் கள்ள மார்க்கெட்டில் விற்காமல் இருந்தால் சரி. இப்போ ட்ரம்ப் சொல்கிறது என்னென்னா, கள்ள மார்க்கெட்டில் விற்காத, ஓ மக்களுக்கு வேணும்னு நீ வாங்கிட்டேன்னா கூட நான் விட்டுருவேன்.
ம். ம். ம்.
நீ அதானி அம்பானி நல்லா இருக்கிற கள்ள மார்க்கெட்டில் விற்று காசு சம்பாதிக்கிறதுக்கு நான் தானே கிடச்சேன், போர் சூழலில் போருக்கு காசு கொடுக்குற மாதிரி நீங்கள் கொடுக்குறீங்கன்னு சொல்கிறாரு.
ம். ம்.
அதுதான் சுருக்கமாக சொல்ல வந்தால் அதுதான்.
ம். ஆஹ் இதே மாதிரி மிரட்டல்கள் ஒரு பக்கம். நம்ம வந்து பேச ஆரம்பிச்சதுல இருந்து இப்போ வரைக்கும் பேசிட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன். போரை நிறுத்தினது நான் தான் அப்படின்னு முப்பது முறைக்கு மேல ட்ரம்ப் அவர்கள் சொல்லிட்டாரு. இவங்களை வந்து இங்க உள்ளுக்குள்ள மறுத்துக்கிட்டே இருக்காங்க. அபிஷியலா எந்த மறுப்பும் இல்லை, இந்தியாக்குள்ள மறுத்துக்கிட்டு இருக்காங்க. அவர் வந்து உலகத்துக்கே கேட்கிற மாதிரி ட்ரம்ப் அவர்கள் மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிட்டே இருக்காரு. இதுக்கு முடிவே இல்லையா? கடந்த பேட்டியிலே இதுதான் பேசியிருந்தோம்.
அதுக்கு ஜி அப்போ ஜி வந்து ஒத்துக்கிற வரைக்கும் அவர் விட மாட்டாப்ல ட்ரம்ப். ஜி ஆமாம் ஆமாயா நீ தான் சொன்ன விடியா அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்ல வேண்டியதானே உண்மையை அப்படின்னு தான் எல்லாரும் எதிர்பார்க்குறாங்க.
ஆமா.
அவர் சொல்லிட்டாருன்னா விட்டுருவாப்ல ட்ரம்ப்.
ம். ம்.
அந்த பேச்சுக்கு இடமே இல்லை. நீங்கள் மறைக்க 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 தான் அந்த நடிகை நடிகர்கள்லாம் காதலிக்கு போக சொன்னாங்க.
கண்டிப்பா.
அப்படிலாம் கிடையாது, என் தங்கச்சி மாதிரின்னு வாங்க.
ம். ம். ஆமா.
அப்புறம் பார்த்தா நாங்கள் ஒரு கோயிலுக்கு போனோம், ஒரு நடிகர் நடிகர்கள் கோயிலுக்கு போகக்கூடாதான்னு வாங்க.
ம்.
அப்புறம் கடைசியில் பார்த்தா திருப்பதியில் தாலி கட்டி வந்து நிற்பாங்க.
ம்.
ஸோ அந்த மாதிரி தான் ஜியை எதிர்பார்க்குறாரு ட்ரம்ப்.
ஓகே. இப்போ இருபத்தஞ்சு சதவீதம் வரி விதிப்புக்கே நாமக்கல்ல, திருப்பூர்ல அந்த பனியன் தொழிலாகட்டும், இல்ல நாமக்கல்ல இருந்து அதிகமாக முட்டை ஏற்றுமதி அமெரிக்காவிற்கு நடந்துகிட்டு இருந்துச்சு. இப்ப அதுவே வந்து முட்டை ஏற்றுமதி நிறுத்தப்பட்டிருக்கிறது. திருப்பூருக்கும் அந்த பாதிப்பு இருக்கு. இந்த இருபத்தஞ்சு சதவீத ஆமா, இன்னைக்கு காலையிலேயே அறிவிப்பு வந்துருச்சு, நேற்றே நிறுத்தப்பட்டது.
அதுக்குள்ளே நிறுத்திட்டாங்களா? இன்னும் நிறுத்தலையேம்மா. என்னன்னு என்னன்னு ஆமாம், போகிறதுக்கு ஏழு நாளைக்கு மேலே ஆகும்போது டாக்ஸ்குள்ளே வந்துடும், அதனால அனுப்ப மாட்டாங்க.
அமெரிக்காவிற்கு முட்டை ஏற்றுமதி நிறுத்தப்பட்டுச்சு அப்படின்னு நிறுத்திட்டாங்க. இருபத்தஞ்சு சதவீதத்துக்கே இவ்வளவு பாதிப்பு அப்படின்னா இனி வந்து அவர் ஏத்தி கொண்டே இருந்தா அது இந்தியாவுல தொழில் பண்றவங்களுக்கான அது பாதிப்பா தானே சார் அது போய்?
சரி, அவருக்கு லாபம் சம்பாதிக்கும் போது எவனுக்கு கொடுத்தான்னு இருக்குல்ல. இவர்களெல்லாம் லாபம் சம்பாரிச்சாங்கல்ல, டாக்ஸ் கம்மியாக இருக்கும்போது எக்ஸ்போர்ட் பண்ணாங்க இல்லை, இதனால யாருக்கு பிரயோஜனமாக இருந்துச்சு?
இல்ல சார், வெளியூர்
கோழிக்காவது பிரயோஜனமாக இருந்துச்சா?
அந்த கோழியை ஏதாவது தீனியை போட்டு முட்டையை போட்டாங்கன்னு தான் சொல்லுவாங்க. புரியுதா? நீங்கள் வந்து உடனே முட்டை ஏற்றுமதியாளர்கள்லாம் கொந்தளிக்கும்.
ம்.
ரேட்டு ஏறிச்சா ஏறின ரேட்டுக்கு விற்க வேண்டியதுதான்.
ம். இல்ல எக்ஸ்போர்ட் பாதிக்குது இல்ல சார் அமெரிக்கா?
எப்படி பாதிக்கா? திருப்பி அவன் திருப்பி அவன் ஒரு கால்குலேஷன் போடுவான் இம்போர்ட் பண்ணுறவன்.
ம் ம் ம்
நீங்களா எக்ஸ்போர்ட் பண்ண முடியாது, அங்கே ஒருத்தன் இம்போர்ட் பண்ணாதான் நீங்கள் எக்ஸ்போர்ட் பண்ண முடியும்.
ம்
அவன் சரி ரைட்டு இந்த ரேட்டுக்கு மார்க்கெட்டில் விற்க முடியும்னு திருப்பி ஆட்டோமேட்டிக்காக வந்துடுவான் ரெண்டு நாளில்.
ம் ம் ஆ, இத பத்தி எல்லாம் கன்சிடர் பண்ற மாதிரியே தெரியலையே பாஜக, அதாவது மத்திய அரசு வந்து.
இல்லை கொங்கு பெல்ட்டில் தானேம்மா அவங்க ஓட்டு போடுறாங்க, அதான் வரணும்னு நினைக்கிறாங்க.
ம் ம் கோடிக்கணக்குல ஒரு நாளைக்கு கோடிக்கணக்குல வந்து அவங்க இன்வெஸ்ட் பண்றாங்க.
ஜி தான் மேலே இருக்கணும்னு நினைக்கிறாங்க. இருக்க அவங்க விரும்புகிற ஆட்சி நடக்குது, அவங்க ஜி பார்த்துக்குவார் அப்படின்னு நம்ம விட்டுற வேண்டியதான்.
ம்
ஜிக்கு தான் ஓட்டு போடுறாங்க, இல்லை அதிமுகவுக்கு ஓட்டு போடுறாங்க. அந்த ரெண்டுமே சர்வதேச அரசியலில் எடப்பாடியை மிஞ்சின யாராக இருக்காங்களா சொல்லுங்கள்? சர்வதேச அரசியலில் இல்லை கொங்கு பெல்ட்டில் இருக்க பல தலைவர்கள் இருக்காங்க. யார்? தங்கமணி, வேலுமணி போன்ற மிகப்பெரும் ஆளுமைகள்லாம் இருக்காங்க.
ம்
கோயம்புத்தூரில் ஆரம்பித்து தருமபுரி வரைக்கும், அந்த பக்கம் போனால் இப்போ உங்கள் ஐயா இருக்கார், சின்ன ஐயா. இப்படி வந்து இந்த ஃபுல்லாகவே இவர்கள் பூராமே சர்வதேச அரசியல் தெரிஞ்சவங்க, மிகப்பெரிய தலைவர்கள். அவர்கள் பார்த்துக்க மாட்டாங்களா? அவர்கள் விரும்பக்கூடிய யாருக்கு வாக்களிக்கிறாங்களோ அவங்க போய் சொல்லி எடுத்து சொல்லி ஜிகிட்ட சொல்லி, ஜி வந்து கொங்கு மண்டலம் கஷ்டப்படுதுன்னு சொல்லி இப்போ ட்ரம்ப்கிட்ட சொல்லி, அதுக்கப்புறம் சரி அப்படியா கொங்கு மண்டலம் கஷ்டப்படுதா, அப்படியே அறி இதான இதாச்சு, பெரும் தலைவர்கள்லாம் அங்கே இருக்காங்களே, எடப்பாடியார் அங்கே தானே இருக்கார், ட்ரம்ப் கேட்பார், யார் அந்த பொண்ணு ஒன்று இருக்கே செக்ரட்டரிமா, ஒயிட் ஹவுஸ் செக்ரட்டரி, ஏம்மா எடப்பாடி அங்கே தானேம்மா இருக்கார், அவர் ஏரியாவுக்கு நம்ம போட்டால் பாதிக்குதாமாம்மா, சரி அப்போ ரிவர்ஸ் பண்ணுங்க.
ம் ம்
ஆனால் ஆகப்பெரும் தலைவர்கள்லாம் இருக்காங்கல்ல, அவங்க எதாவது பார்த்து பார்த்துக்குவாங்க.
ம் ம் ட்ரம்ப் அவர்கள் தொடர்ச்சியாக நான் முன்னாடி பேட்டியிலே பேசியிருந்த Modi யை அடித்துக் கொண்டே இருக்கிறாருன்னு சொல்லி இந்திய பொருளாதாரம் வீழ்ச்சி அடைந்த பொருளாதாரம் அப்படின்னு சொல்லி ஆஹ் அப்படின்னு பேசியிருக்காரு.
செத்த பொருளாதாரம்,
இந்தியாவை வந்து அமித்ஷா அவர்கள் கடந்த ஆமா டெட் எக்கனாமின்னு பேசியிருந்தாரு.
டெட் எக்கனாமி. நீங்கள் வந்து கம்மியாக பேசுகிறீங்க சொல்கிறீங்க.
டெட் எக்கனாமின்னு பேசியிருந்தாரு.
ஆமாம்
அமித்ஷா அவர்கள் கடந்த ஒரு வாரத்துக்கு முன்னாடி பேசும்போது கூட பிரதமராக modi அவர்கள் வந்த பிறகுதான் வளர்ந்த நாடுகளின் பட்டியலில் மூன்றாவது இடத்திற்கு இந்தியாவை உயர்த்தியிருக்காரு அப்படின்னு அமித்ஷா அவர்கள் நாடாளுமன்றத்துல பேசுறாரு.
அப்படின்னு யார் சொன்னாவ? அதான் அவங்களாம் சொல்லிக்கிற வேண்டியது, அவர்களாக சொல்லிக்கிற வேண்டியது.
ம் ம் ம்
மூணாவது இடத்துல இருக்கேன், நான் கூட தான் நாலாவது இடத்துல இருக்கேன் உலகத்தில் யூடியூப்பில், அதுக்கு என்ன பண்ண முடியும்?
ம் ம்
புரியுதா? நானாக சொல்லிக்கிற வேண்டியதுதான், நீங்களாக சொல்லிக்கிற வேண்டியதான்.
ம் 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 ம்
யூடியூப்பில் நான் தான் நம்பர் டூவில் இருக்கேன் ஆங்கரா அப்படின்னு. அது நம்ம ரெண்டு பேரும் ஆஃபீஸில் உட்காந்து பேசிக்கிறத போய் நீங்கள் வெளியில் சொன்னீங்கன்னா என்ன அர்த்தம்?
ம் ம் ம்
அந்த மாதிரி அவர் சொல்லிக்கிறார், மூணாவது இடத்துல இருக்குன்னு.
ம் நன்றி சார், நன்றி. பொறுத்திருந்து பார்க்கலாம்.
வணக்கம்மா.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
டிகிரி முடித்து வேலை தேடுபவரா? உங்கள் ஊரின் செய்தி சேனல் உரிமையாளராகி சமூக வலைதளங்களில் மாதம் ஒரு லட்சம் வரை சம்பாதிக்க தங்கமான தொழில் வாய்ப்பு. ரூபாய் மூன்று லட்சம் மதிப்பிலான தொழில்நுட்ப உபகரணங்களுக்கு மட்டும் முதலீடு செய்து தமிழின் முதல் செய்தி சந்தையான King twenty four into seven multiform டிவியில் சேனல் பார்ட்னராக இணைந்திடுங்கள்.